Hi guys, welcome back to the Weekends Venkat. ஆக்சுவலாக இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் விளாடுங்க. ஆக்சுவலாக இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து எந்த ஒரு அழுக்கும் சேராமல் அவ்வளோ சூப்பராக வந்து அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஊற்று பறித்து அந்த தண்ணியை தான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஊரில் வந்து குடிக்கிறதுக்கோ இல்லை குளிக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆறு இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் நான் சின்ன வயசில் இருக்கும்போது என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சூப்பரான என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கேன். இந்த ஆற்றுல இந்த தண்ணியில் குளிச்சிருக்கேன். ஸோ துணி துவைப்பாங்க, எல்லாமே நடக்கும் இந்த தண்ணியில். அப்படியே இந்த ஆறு பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாகவே மாறிடுச்சு. இப்போ இந்த ஆற்றுல குளிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எதுக்கு இப்போ இந்த vlog பண்ணுறேன்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது சில சில கேம்ஸ்லாம் விளாண்டுருக்கோம் இந்த ஆற்றுல. அந்த கேம்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஸோ அந்த கேம்ஸ் பற்றி நான் வந்து இந்த vlogல வந்து டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படின்றதாங்க இந்த vlog. ஆக்சுவலாக இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்து நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க. ஆக்சுவலாக வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா பாறாங்கல்லுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் எங்கள் ஊரில். இந்த ஆற்றுல அது வந்து அந்த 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 லாங்கில் இருக்குது பாறாங்கல்னு ஒன்று இருக்கும். அந்த பாறாங்கல்லில் பார்த்தீங்கன்னா டபுள் டபுள்யூ மேட்ச் நடக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்க எல்லோரும் லீவ் விட்டாங்கன்னா போதும், அப்படியே ஜாலியாக மேலேருந்து ஒரு அட்டைப்பெட்டியில் வந்து பெல்ட்டு மாதிரி கட்டிட்டு எடுத்து வந்துடுவானுங்க. அந்த பாறையில் வந்து தண்ணியில் கீழே இருப்போம் எல்லாரும் அடித்து எவன் யாருனாலும் வந்து கீழே தள்ளி விட்டுருணும். தள்ளி விட்டுட்டு அவனும் அவனை தள்ளி விட்டுட்டு நம்ம போய் மேலே போய் நிற்கணும். எவன் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு கடைசி வரையும் பத்து நிமிஷம் பத்து எத்தனையோ ஐம்பது என்ற வரையும் நிற்கிறானோ தனியாக அவன் தான் வின்னரு. அந்த மாதிரி ஒரு கேமு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து தண்ணியில் வந்து தூரம் தூரமாக போயிடணும், ஓடி பிடித்தல் மாதிரி அப்படியே அங்கே அங்கே தண்ணியில் ஸ்லோவாக தான் வர முடியும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து பிடிக்க முடியாது, தொட முடியாது. டக்குன்னு முழுகி அங்கே போய் எந்திரிப்பானுங்க, இங்கே முழுகி அங்கே போய் எந்திரிப்பாங்க, தொடறதுக்கு செம்ம கஷ்டமாக இருக்கும். அது ஒரு சூப்பரான கேம். அண்ட் இன்னொரு கேம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கல் வந்து முழுகி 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 எந்திரிச்சு எந்திரிச்சு அந்த லாஸ்ட் வரையும் போகுங்க. இங்கேருந்து விட்டோம்னா அது பேர் வந்து தவக்கலைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கேம் வந்து தவக்கலைன்னு சொல்லுவோம். அந்த கேம் வந்து நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கேமுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சப்பை சப்பையாக வந்து கல் வந்து எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஒரு திரு மூணு கல் வந்து சப்பை சப்பையாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வாங்க பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சப்பை சப்பை கல்லாக வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து தண்ணியில் வந்து விட்டு காட்டுறோம் பாருங்கள். எப்படி சூப்பராக தண்ணியில் அப்படியே இப்படி முழுகி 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 போகும்.
பாருங்கள், இது இன்னொரு கல். இது எவ்வளோ சப்பையாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து இது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு மூணு கல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம இதை வந்து இப்போ விட்டு காட்டுறோம் பாருங்கள். ஸோ ஓகே காய்ஸ், விடலாமா? இந்த மூணு கல்லையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த மூணு கல்லையும் பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று தான் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஏன்னா சில இந்த கல் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் மேடாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மேடாக இருக்கிற கல் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு க ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு கல்லையும் விட்டு காட்டுறேன், எப்படி போகுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த கல் தான் இப்போ நம்ம விட போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸுக்கு போயிடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெண்டு, ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. இது ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிக்கிறதால ஐயோ இதுவும் மிஸ். இந்த கல் கண்டிப்பாக போகுங்க. ஏன்னா செம்ம சப்பையாக இருக்குல்ல. இதை ட்ரை பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இப்போ இது போகும்னு நினைக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது நல்லா சப்பையாக தானே இருக்குது. ஐயோ ஐயோ இது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நாள் ஆனதால் வந்து இது வரல. ஸோ கொஞ்சம் அதுக்கு வந்து தொடர்ச்சியாக நம்ம அந்த இதுலேயே இருந்தோம்னா வந்திருக்கும். ஸோ ரொம்ப நாள் ஆனதால் வரல. ஸோ இந்த மாதிரி நாங்கள் விடுவோம், இருங்க, அப்படியே விட்டுற முடியாதுல்ல. இது பயங்கரமான சப்பை கல், இதை விட்டுருவோம். ஆ போச்சு பார்த்தீங்களா, செம. ஓகே, ஃபைனலாக வந்து அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. பார்த்துக்குங்க, இது பேர் தான் தவக்கலை. இது வந்து ரெண்டே ரெண்டு தான் வந்து முழுகி இப்படி எழுந்துட்டு நீட்டுக்கும் போகும், அந்த லாஸ்ட் வரையும் போகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா நீட்டாக இருக்கும், லாஸ்ட் வரையும் போகும். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த vlog-ஐ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.